குருஜி ஆன்மீக அறக்கட்டளையின் GR astrology system.
இப்போ சாந்தி அவர்கள் Guruji Gururaja அவர்களை பற்றி சிறு உரையாற்றுவார்.
4வது ஜோதிட மாநாட்டின் தலைவருமான Guruji Gururaja அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் ஜோதிட வல்லுநர்கள் அவர்களுக்கும் மற்றும் என்னுடன் இணைந்து கல்வி கற்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் Guruji Gururaja இவர்கள் தன் திறமையால் சேலம் மாநகரையே தன் வசம் கொண்டிருப்பதை பெருமையாக நினைத்துக் கொள்கிறேன். அவரை பற்றி இந்த மேடையில் இங்கு நான் பேச வந்திருக்கிறேன். இதற்கு முன்னதாக உங்களிடம் நான் ஒரு விஷயத்தை கூற வேண்டும் என்று நினைக்கிறேன். அதாவது எனது தந்தை காரைக்குடியில் கோட்டையூர், அங்கு பிரபல ஜோதிடர் ஆறுமுகம் என்பவர் எனது தந்தை. ஆனாலும் எனது தந்தையிடம் நான் ஜோதிடம் பயில விரும்பவில்லை. சொல்லுவாங்கல்ல, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, டீச்சர் பிள்ளை மக்கு அப்படிம்பாங்க. அது மாதிரி என் தந்தை என்னிடம் கேட்டுக்கிட்டே இருப்பார், இந்த மாதிரி என்கிட்ட ஜோதிடம் நீ கற்றுக்கலாம்லம்மா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நானும் கற்றுக்கிறேன் கற்றுக்கிறேன் என்று கூறுவேன். ஆனால் உட்கார சொல்லும்போது உட்காந்து கற்றுக்கவே மாட்டேன் நான். ஆனால் எனக்கு சித்தப்பா வழிமுறையில் Guruji Gururaja ஐயா அவர்களிடம் படித்த ஒரு மாணவர் குழுவில் பதிவிட்டிருந்தார். அப்பொழுதுதான் எனக்கு ஐயாவை பற்றி தெரிய வந்தது. அன்றுதான் தெரிந்தது. அந்த குழுவில் நானும் இணைந்து கொண்டேன். அப்பொழுது Guruji Gururaja ஐயா கல்வி கற்கும் விதத்தில் நானும் கலந்து கொண்டேன். அந்த முதல் நாளே என் மனதை கவர்ந்த ஒரே நபர் என்றால் Guruji Gururaja ஐயா என்பதை இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் பாடம் நடத்தும் ஒரு முறை மிகவும் அருமையான ஒரு எளிமையான முறையில் நமக்கு பாடம் எடுத்தது நமக்கு பெருமையை அளிக்கிறது. அது அதாவது ஒரு காமெடி கலந்த நடைமுறையில் அவர் பாடம் எடுத்தது நம் அனைவருக்கும் ஒருவித கல்வி கற்கணும் அப்படின்ற ஒரு திறமையையும் ஜோதிட கல்வியின் ஒரு இதையும் கொண்டு வருகிறது நமக்கு. அவர் எடுக்கும் விதம் கோச்சாரப்படி அவர் எடுக்கிறது ஒரு ஃபார்முலா பயன்படுத்தி நம்மளுக்கு ஈஸியான வழிமுறையில் கற்றுக் கொடுத்தது. இந்த மாதிரி ஒரு ஜோதிட நிபுணர் நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான மெத்தடில் ஜோதிடம் எடுத்தார். இன்னைக்கு நான் 10 பேருக்கு இந்த ஜோதிடம் கற்றுக்கிட்டு 10 பேருக்கு இன்னைக்கு பலன் சொல்லி நானும் இன்னைக்கு ஜோதிடத்தில் பல வெற்றிகளை சாதித்து கொண்டு வந்துட்டு இருக்கிறேன் இப்போ நான். அதே மாதிரி குருவடி சரணம் திருவடி சரணம் என்று கூறும் இந்த வார்த்தைக்கு குருவடி சரணம் குருராஜா திருவடி சரணம் என்று கூறி நான் இந்த இதை முடித்துக் கொள்கிறேன். நான் நன்றி, வணக்கம்.
நம்ம எப்பவுமே புகழ்ச்சி விரும்புறதில்ல. ஆனால் இருந்தாலும் நம்ம மாணவர் போன மேடையில் அது வேறு விதமாக தெரிக்க விட்டாங்க. இந்த மேடையிலையும் அவங்க வந்து ஒருத்தரை பற்றி பேசணுன்னா அப்போ எவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். அவ்வளோ தூரம் வந்து ஒரு குருவாக நினச்சி அந்த இடத்துல வந்து நம்ம என்னென்ன செயல்கள் செய்கிறோம், என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு ரொம்ப அற்புதமாக சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.